கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு அரசு திட்டப்பணிகளின் நிலை குறித்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் கடந்த மாதம் ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு துறை அலுவலர்களுடனும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழுவின் தலைவர் திரு காந்திராஜன், மருதமலை திருக்கோவிலில் லிப்ட் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், பணிகள் முடிக்கப்பட்டு 2 மாதங்களில் லிப்ட் பயன்பாடு மக்களுக்காக திறந்து வைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் தெற்கு ஆசியாவில் உயரமான முருகன் சிலை மருதமலையில் அமைக்கும் பணிகள் நடைபெற்று அதற்கான ஆய்வுப் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். கோவை ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் ஆன்லைன் விற்பனை நிறுவனத்திற்கு சொந்தமான குடோனில் பொதுமக்கள் ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்யும் உணவு உள்ளிட்ட பிற பொருட்கள் தரமற்ற நிலையில் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோதனையில் ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் உள்ள ஆன்லைன் நிறுவன குடோனில் விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் 278 கிலோ காலாவதியான பேரிச்சம்பழங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தேக்கம்பட்டியில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமான வனபத்ரகாளியம்மன் கோவிலில் ஆடிக்குண்டம் திருவிழா ஜூலை 29ஆம் தேதியன்று கோலாகலமாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறும் குண்டம் திருவிழா ஜூலை 22ஆம் தேதி பூச்சாட்டுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் திருவிழா கோலாகலமாக நடத்தப்பட்டது. முன்னதாக அதிகாலை பவானி ஆற்றிலிருந்து அம்மன் கரகங்கள் அழைத்து வரப்பட்டு குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இவ்விழாவினை ஒட்டி பாதுகாப்பு பணிக்காக கோயம்புத்தூர் மாவட்ட SP Karthikeyan தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி முடித்த 366 நேரடி சப் இன்ஸ்பெக்டர்கள் பயிற்சி நிறைவு விழா துடியலூர் அருகே உள்ள ராக்கிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் CRPF மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் கடந்த மாதம் நடைபெற்றது. இதில் கோவை CRPF பயிற்சி கல்லூரியின் தலைவர் IG லாங்சின் கூப் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பயிற்சியின் போது all round best trophy, best indoor, best outdoor, best drill, best fire உள்ளிட்ட பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு கோப்பைகளை அவர் வழங்கினார். இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயம்புத்தூர் அலுவலகத்தின் சார்பில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மானாக் மந்த நிகழ்ச்சி ஜூலை 30ஆம் தேதியன்று நடைபெற்றது. இதில் வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லி தயாரிப்பில் கடைபிடிக்க வேண்டிய தர நிலைகள் குறித்து விளக்கும் வகையில் கருத்தரங்குகள் நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட விவசாயிகள், வேளாண் ஆராய்ச்சியாளர்கள், வேளாண் மாணவர்கள் மற்றும் தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் இந்திய தர நிர்ணய அமைவன கோவை அலுவலகத்தின் தலைமை அதிகாரி விஞ்ஞானி ஜி பவானி சிறப்புரையாற்றுகையில், வேம்பு சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு உருவாகியுள்ள சந்தை குறித்தும், வேம்பு பயிரை அடிப்படையாக கொண்ட பூச்சிக்கொல்லி தயாரிப்பில் கடைபிடிக்க வேண்டிய தரக்கட்டுப்பாடுகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூத்த விஞ்ஞானிகள் மற்றும் இந்திய தர நிர்ணய அமைவன அதிகாரிகள் தரக்கட்டுப்பாடுகள் குறித்த பல்வேறு தகவல்களை எடுத்துரைத்தனர். கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சட்டப்பேரவை பொது கணக்குகள் குழுவின் ஆய்வுக் கூட்டம் குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 2 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வுகள் குறித்தும் பல்வேறு துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுடன் ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசிய சட்டப்பேரவை பொது கணக்குகள் குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு பரிந்துரைகள் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். கோயம்புத்தூரில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வேளாண் தோட்டங்களில் சூரிய சக்தி மின்சாரம் தயாரிப்பது குறித்த சர்வதேச மாநாடு இம்மாதம் 5ஆம் தேதியன்று நடைபெற்றது. இதில் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர் தமிழ்வேந்தன், நபார்டு தலைமை பொதுமேலாளர் ஆனந்த் ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்நிகழ்வில் சர்வதேச பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கேரளா உள்ளிட்ட 10 மாநிலங்களைச் சேர்ந்த IIT மாணவர்கள் என சுமார் 350 பேர் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெற்ற இம்மாநாட்டில் வேளாண் பயன்பாட்டிற்காக சூரிய சக்தி மின்சாரம் தயாரிப்பில் உள்ள செயல்முறைகள், அதற்கான நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து சர்வதேச நிறுவனங்களைச் சேர்ந்த துறை வல்லுநர்கள் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகள் பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கோயம்புத்தூர் வடக்கு ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலக கட்டிடம் மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பதிவு மாவட்டத்தில் புதியதாக உருவாக்கப்பட்ட கருமத்தம்பட்டி சார்பதிவாளர் அலுவலகம் ஆகியவற்றை மாநில வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார்.